பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகன் பிறந்த 6வது மாதம் அன்னை இந்திராணி நாச்சியார் அவர்கள் காலமாகிவிட்டார். தளிர்விட்டு படரும் கொடியை கொம்பிலிருந்து பிரித்தெறிவது போல தாயின் கதகதப்பு தட்டி பறிக்கப்படுகிறது. தேவர் திருமகன் தன்மேல் பொடிநடை பயிலும் முன் அவர் தன் தாயாரை தனக்குள் ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டிய துர்பாக்கிய நிலையை எண்ணி நிலமகளே மனம் புண்பட்டு போகிறான். இறந்து கிடக்கும் தாய் முகம் பார்த்து பச்சிளம் பாலகன் அழவில்லை. ஊர் அழுதது, உறவு அழுதது, வானம் அழுதது. ஆனால் குழந்தையாக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அழவில்லை. முத்தை எடுத்தால் சிற்பி செத்து போகும், குலையை அறுத்தால் வாழையின் காலம் முடிந்துவிடும். தாயே, தவ புதல்வியே, முற்றும் கற்ற ஞானியை பெற்ற வயிறு இன்னும் ஒரு சராசரி பிள்ளையை சுமக்க கூடாது என்று காலன் கருதினானா? தாயின் வயிறு வாழ்ந்த ஆலயம் என்பதால் அந்த ஆலய கற்ப கிரகத்தில் மூலவர் ஒருவர்தான் இருக்க வேண்டும் என்ற விதிக்கொப்ப அன்னையார் மரணம் இறைவன் எழுதிய தீர்ப்பா? வாய்பேச்சு வந்த பிறகு எது கேட்டாலும் வாங்கித் தரும் வல்லமை படைத்த குடும்பத்தில் அம்மாவை கேட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்று உறவினர்கள் சொல்லி அழுத கோலம் சுற்றி நின்ற கூட்டமே நெஞ்சடைத்து பதறியது. பிஞ்சு முகம் பார்த்து பார்த்து தங்கள் முகம் வீங்கி வதங்கும் நிலைக்கு அடித்து கொண்ட கோலம் ஆண்டவனின் கண்களையே குளமாக்கியது. அதுதான் மலையாக வெளிப்பட்டது. பசும்பொன் தேவர் திருமகனாரின் தாயார் மறைவு. 6 மாத காலத்தில் அன்னை இறந்ததும் பிள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டும். உக்கிரபாண்டி தேவர் பண்ணையில் பால் கொடுக்கும் பசுக்கள் அநேகமாக வைத்திருந்தார். ஆனால் பசும் பாலானது தாய்ப்பாலுக்கு ஈடாகுமா? அப்போது ஆப்பனூரிலிருந்து பசும்பொன்னிற்கு வாக்கப்பட்டு வந்த ஒரு இஸ்லாமிய தாய் நம் தேவர் பெருமானுக்கு பால் கொடுத்தார். அந்த தாயின் பால் குடித்து வளரும் பருவத்தில்தான் கல்லுப்பட்டி மீனலோசினி பாட்டி தானே வளர்ப்பதாக கேட்டு வருகிறார். பிள்ளையை வளர்க்கும் பொறுப்பை எங்களிடம் விட்டு விடுங்கள் என்று தாய்வழி பாட்டி கேட்டுக்கொண்டு தாங்கள் வசிக்கும் கல்லுப்பட்டிக்கு தூக்கி சென்று வளர்க்கத் தொடங்கினார்கள். ஒரு கிளையை வெட்டி வைத்தால் கிளைத்து பிழைத்து கொள்ளும் சில வகை மரத்தைப் போல தாயை பிரிந்து தான் பிறந்த வீட்டை பிரிந்து பாட்டியோடு அவர் வாழும் ஊரையும் வீட்டையும் ஏற்றுக்கொண்டது தேவர் அவர்களின் தேகம். வீசும் காற்றும் பருகும் நீரும் ஒத்துக்கொண்டது. புழுதி வடிந்த வீதியில் ஓடி ஆடினாலும் அழுக்குப்படாமல் இருக்க கற்றுக்கொண்டார். விசால நெற்றியில் விபூதி பட்டையுடன் காணும் தேவர் மகனை காண்போரை எல்லாம் குட்டி கடவுள் என்றே கூப்பிட வைத்தது.
பாட்டியார் அவர்கள் தனது இல்லத்தில் வைத்தே தேவர் அவர்களுக்கு கல்வி போதிக்க ஆசைப்பட்டார். மாமியாரின் விருப்பத்துக்கு இணங்க உக்கிரபாண்டி தேவர் தன் ஆலோசகர் குழந்தசாமி பிள்ளை அவர்களை கல்வி ஆசிரியராக கல்லுப்பட்டிக்கு அனுப்பி வைத்தார். பேசுவதை பதிவு செய்யும் டேப் ரெக்கார்டர் போல ஒரு முறை சொல்லிக் கொடுத்ததை அப்படியே தன் கவனத்தில் பதிய வைத்துக் கொண்டார் தேவர் அவர்கள். விளையும் பயிரின் வீரியம் முளையிலே தெரிவதைப் போல தேவரின் படிப்பு திறன், கேள்வி ஞானம் குழந்தைசாமி பிள்ளை அவர்களை வியக்க வைத்தது. பாலபாடம் வீட்டில் முடிந்து பள்ளி பாடம் கமுதியில் தொடங்க ஏற்பாடு ஆனது. அமெரிக்க மிஷன் ஆரம்ப பள்ளியில் சேர்த்தார்கள். 1717ஆம் ஆண்டு பள்ளியில் சேர்ந்தார் தேவர். வீட்டில் கற்ற ஞானம் கேள்விகள் கேட்ட ஆசிரிய பெருமக்களை வியப்பில் ஆழ்த்த SP Thaniyavel என்பவர் தேவரை எடுத்த எடுப்பிலேயே இத்தனை அறிவாற்றல் இருப்பதால் முதல் வகுப்பில் அல்ல மூன்றாம் வகுப்பில் போடுங்கள் என்றார். தானே அவருக்கு பாடம் நடத்தும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். எந்த மாணவருக்கும் இல்லாத ஒரு அதிசயம் பசும்பொன் தேவருக்கு. அதற்கு காரணம் அவர் அறிவு அந்த அளவுக்கு அதிகமாகவே வளர்ந்து இருந்தது. அதனால்தான் முதல் வகுப்பிலிருந்து சேர்க்காமல் எடுத்த உடனே மூன்றாம் வகுப்பில் சேர்த்தார்கள். தீ தொட்டதும் பற்றிக்கொள்ளும் கற்பூரமாக அவர் அறிவு இருந்ததால் அந்த பள்ளியில் எல்லோருக்கும் பிடித்த மாணவராக திகழ்ந்தார். அறிவுக்கு மேல் அடக்கமும் அனைத்து மாணவர்களையும் அனுசரித்து செல்லும் குணமும் மிகுந்திருந்ததால் தாழ்வு மனப்போடு உள்ள மாணவர்களுக்கும் தேவரின் மீது பற்றும் பாசமும் பிறக்க செய்தது. ஏனென்றால் தேவர் அவர்கள் சாதாரண குடும்பத்தில் பிறக்கவில்லை, ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தவர். 32 கிராமத்து சொத்தையாளும் நிலப்பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்தவர். அந்தோ கௌரவம் பார்க்கும் மாணவர்கள் கூட தாழ்வு மனப்பான்மை விட்டு பழக வேண்டும் என்பதற்காக அனைத்து இன மக்கள் மாணவர்கள் மீதும் சமமாகவே பழகினார் தேவர். பிறப்பார் உயர்குலமாகவும் சிறப்பால் செல்வந்தர் பிள்ளையாகவும் இருந்த போதிலும் தீண்டா எண்ணம் அவரை தீண்டாமலே இருந்தது. நெருங்கி வர பயந்தவர்களையும் நெருங்கி பழக செய்தார். 5ஆம் வகுப்பில் முதல் மாணவனாக தேர்ந்தார். அதற்கு மேல் கமுதியில் படிக்க அந்த காலகட்டத்தில் வசதி வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் பெரிய பள்ளிகளோ பெரிய கல்லூரிகளோ அடுத்த கட்டத்துக்கு படிப்பதற்கு இல்லை. அதனால் ஆசிரியர் SP தானியேல் அவர்கள் பேர் ஆவலால் மதுரை பக்கம் உள்ள பசுமலை அமெரிக்கன் மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து 6ஆம் படிவம் தேறினார். இதன் பிறகு ராமநாதபுரம் பாண்டிய மகாராஜா அவர்கள் விருப்பப்படி ராமநாதபுரம் அரசர் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிக்க தொடங்கினார். அங்கு ஆசிரியர்களின் கேள்விகளுக்கு மாணவரான தேவர் பதில் சொல்ல தடுமாறுவார் என்று எண்ணினார்கள். ஆனால் தேவர் அவர்களின் கேள்விகளுக்கு விடை சொல்ல முடியாமல் ஆசிரியர்களே தடுமாறியிருக்கிறார்கள். படிப்பு 6ஆம் படிவம். அவர்கள் கேட்கும் கேள்விகளோ MA MPhil பட்டப்படிப்பு படித்த படிப்பாளியிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் தோன்றாத கேள்விகள். ஆசிரியர் பெருமக்கள் திகைத்து போனார்கள். அவர்கள் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்கும் Thevar அவர்கள் அசராமல் பதிலளித்தார். விஞ்ஞானம், மெய்ஞானம், அரசியல், அறிவியல், ஆன்மீகம் அத்தனையும் அறிந்தவராக சிறு வயதிலே Thevar அவர்கள் விளங்கினார். புத்தக படிப்பு மட்டுமல்ல, உலக படிப்பு, வாழ்க்கை படிப்பு, சமூக படிப்பு, சமுதாய படிப்பு என அவர் ஆரம்ப கட்டத்திலேயே சமூகத்தை பார்க்க ஆரம்பித்திருக்கின்றார் என்பதை அப்போதுள்ள ஆசிரியர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு படிப்பில் நாட்டம் கொண்டு சமூகத்தில் அக்கறை கொண்டு இளம் வயதிலேயே திறம்பெற்று விளங்கியவர் Thevar அவர்கள். கேள்விக்கான பதிலை சொல்ல முடியவில்லை ஆசிரியர்களால். விடையை சிரித்துக்கொண்டே Thevar அவர்கள் தானே சொல்கிறார். இந்த வயதில் எப்படி இப்படி ஒரு ஞானம் இந்த மாணவனுக்கு என்று அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் அதிசயித்து பார்க்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த மாணவன் தம் பள்ளிக்கு மாத்திரமல்ல, இந்த மாநிலத்துக்கே பெருமை சேர்க்கப் போகிறான். வரலாற்றில் நம்மையும் நம் பள்ளியையும் இடம்பெற செய்யும் தகுதி படைத்தவன் என்று Thevar மகனை மனதார பாராட்டுகின்றார்கள். அந்த பள்ளியில் அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெற்று சிறந்த மாணவராக விளங்குகிறார் Thevar. படிப்பில் மட்டுமல்ல, ஒழுக்கத்திலும் அவர் அப்போதே சிறந்தவராக விளங்குகின்றார். அறிவியல், அரசியல், ஒழுக்கம், நெறி, சமூகம், சமுதாயம், ஆன்மீகம், விஞ்ஞானம் போன்ற அனைத்து சகல விஷயங்களையும் அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு Thevar அவர்கள் அந்த பள்ளி பருவத்திலேயே தனது திறமையை வளர்த்து கொள்கின்றார். இவ்வாறு இளம் வயதிலேயே தன் திறமையை வளர்த்து சமூக அக்கறையோடு வளர்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது வரலாறு. தொடர்ந்து Mukkulathor தேவர் சமுதாயத்தின் வரலாறுகளையும் சரித்திரங்களையும் எங்கள் சேனல் பதிவிட்டு வருகிறது. சேனலை ஆதரிக்கும் விதமாக, ஊக்கப்படுத்தும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.